இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் எமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காணொளி மழைக்காலத்தில் நம்மிடையே நடக்கும் சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு உங்களை மகிழ்விப்பதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இது முழுக்க முழுக்க கற்பனையே. தனிப்பட்ட ரீதியில் யாரையும் அல்லது எந்த சமூகத்தையும் புண்படுத்தும் நோக்கம் எமக்கு இல்லை.
யாரோ கோல் அடிக்கிறான். ஹலோ,
ஹலோ அண்ணே, மாநில அதிகாரி அண்ணே.
ஓ நான் தான் நான் தான் சொல்லுவோம்.
அண்ணே, நான் உங்க நிகழ்ச்சியில மறக்காம கேட்பேண்ணே.
இந்த நிகழ்ச்சியோ
ஆமாண்ணே, காலையில ஏழு மணிக்கே வருவீங்க.
ரேடியோல காலமா போட்டா எந்த குரல் தான் வேற. நான் சொன்னா மழை பெய்யும் அப்பன் சொல்லு, உனக்கு என்ன செய்யணும்?
ஏய், இவ்வளோ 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 வேணாம், இவ்வளோ வேணாம். மழை வருமா அண்ணே இன்னைக்கு?
ஆ ஓ வேற முந்தைய காலம் எழுதி சொல்லிட்டான் மழை வரும்.
என்னென்ன சொல்றீங்க, மழை வருமா இன்னைக்கு?
ஓ இன்னைக்கு சுவரா மழை வரும் அப்பன். ஆஹ் எந்த ஏரியாவுக்கு மழை வர வேணும்?
ஆஹ் வெள்ளவத்தண்ணே.
வெள்ளவத்தைக்கு கண்டிப்பா மழை வரும். ஏண்டா வெள்ளவத்தையில இருக்கிற தமிழ் சனங்கள், தமிழ் சனம் இருக்கிறது மழை வரும்.
ஐயோ, அப்ப மேட்ச் பார்க்க முடியாதா?
ஏனடா வெள்ளவத்தையில மச்சு நடக்க போகுது?
இல்ல வெள்ளவத்தையில இல்ல, ஆஸ்திரேலியா மேட்ச் நடக்குது.
அடே ஆஸ்திரேலியா நடக்கிற மச்சுக்கே நான் வெள்ளவத்தையில மழை வர மாட்டேன் கேட்கிறேன்.
ஐயா டிவி வேலை செய்யாது ஐயா, மழை வந்துருச்சுன்னா.
அட்டா கடவுளே, இது எதுக்காடா கேக்குறீங்க? ஒரு வானிலை அதிகாரிட்ட மழை வருமா மழை வரா விஷயம் தெரியுமே, இது மழை சீசன், பயங்கர மழை தான். முட்டி எல்லாம் முட்டிக்கிட்டு கண்டிப்பா வெள்ளம் வரும். இப்பதான் ரேடியோக்காரங்களுக்கு அடிக்குவான். கிரீங் கிரீங் என்ன எடுக்கிறாங்க இல்ல?
ஹலோ.
அண்ணா அந்த ரேடியோ சேனல் இல்லோ?
ஆமா, நீங்க?
நான் இங்க இந்த பக்கம் தான் இருக்கேன். உங்களை அபிமான நேருங்கோ, எப்ப பார்த்தாலும் உங்க நிகழ்ச்சி தான் கேட்டு கொண்டிருக்கிறேன். இப்ப இந்த இந்த பக்கம் மழை அடிக்குது, இடி மின்னல் எல்லாம் வருது, இந்த நிவாரணம் கொடுக்க தொடங்கிட்டீங்களோ?
ஆ ஆமாமா. அதுக்கான வேலைப்பாடு தான் போய்க்கிட்டு இருக்கு. ஆமா, நீங்க எந்த ஏரியா?
நான் இங்க மழை வாரம் உடனே ட்ரெய்லர் வந்து படிக்கல, இப்ப ட்ரெய்லர் அடிப்பீங்க?
ஆ. ஆ இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க தான் ஸ்டார்ட் பண்ணிருவோம்.
ஆ சரி சரி சரி.
ஆ.
அண்ணா அண்ணா இல்ல இப்ப நிவாரணம் நீங்க கொடுக்கறது கன்ஃபார்ம் தானே?
ஆமாமா.
ஆ சரி. இப்ப என்னடாங்க, ஒரு வார கிழமையா எப்ப நீங்க வருவீங்க இந்த பக்கம்?
ஆ நீங்க இருக்க ஏரியா ரொம்ப மழையா இருக்கா என்ன?
ஓ பெரிய மழை பாத்தீங்களா, இடி சத்தம் எல்லாம் கேட்கறீங்க. அப்படி இடி என்ன? நீங்க அப்படி வரைக்கும் இந்த இந்த நம்பர் இந்த நம்பர் தான். நீங்க வந்து எனக்கு ஒரு மிஸ் கால் மட்டும் கொடுங்க, ரைட் தானே? எடுத்தீங்கன்னா நான் உடனே நிவாரணம் கொடுக்கறதுக்கு வந்து நிற்பேன்.
இல்ல, கண்டிப்பா குடுப்போம். ஆனா ஒரு வாரம் ஆகும்னு நெனைக்கிறேன் உங்க ஏரியாவுக்கு வர.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, ஒரு வாரமோ சரி ரெண்டு வாரமோ சரி, மழை வந்து வெள்ளம் எல்லாம் ஓடின பிறகு நீங்க வந்தாலும் பரவாயில்ல, இந்த நம்பருக்கு ஒருக்கா நீங்க கூட கண்டிப்பா வாங்கும். இப்ப என்னண்டான்னு நான் வந்து இப்ப டவுன்ல நிக்கிறேன். நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா நிவாரணம் தரைக்க இந்த நம்பருக்கு சொல்லுங்க. நிவாரணம் கொடுக்குற இடத்துல குடும்பத்தோட வந்து நின்று சோகமா போஸ்ட் கொடுக்குறேன். நீங்க ட்ரெய்லர் எல்லாம் போட்டு போட்டோ எல்லாம் கொடுக்க அது சோகமான மியூசிக் போடுவீங்க. அதை வச்சுலாம் நாங்க வந்து எப்படி சோகமா வாங்குறோமோ சொல்லுங்க.
தம்பி, அப்போ நிஜமா உங்க ஏரியாக்கு மழை இல்லையா?
ஜெர்மன் மாமா எங்களுக்கு பெரிய வீடு கட்டி கொடுத்திருக்கிறாரு. அங்கங்க மழை வர போகுது.
நாங்க இத்தனை பேருக்கு இங்க கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ என்னன்னா மாடி வீட்டுல இருந்துட்டு இப்ப நிவாரணம் கேட்டுட்டு இருக்க.
எல்லாமே ஓசியா தானே கொடுக்குறீங்க. ஓசியா வாங்கித்தானே எங்களுக்கு பழக்கம். அதனால தயவு செய்து வாங்குவோம். சரி, போனை வைக்க இந்த இடி இடிக்கும் போது
இந்த மாதிரி மனுஷர்களா இருக்க வரைக்கும் மீடியாக்கு கெட்ட பேர் தான். ஓசினா பல்ல இழிச்சிட்டு வந்துருவாங்க.
ஆம், இந்த இடத்தில் பயங்கரமாக மழை பொழிந்து கொண்டே இருக்கின்றது. இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா என் காலை எனக்கே தெரியாத அளவுக்கு கஷ்டமா இருக்கு. பாவம், நான் தான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு பார்த்தா மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க இருக்கும். மக்கள் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்களா இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அவங்களோட கஷ்ட நஷ்டங்களை அறிஞ்சுக்கிறதுக்காக மழை எந்த அளவுக்கு பெய்யுது அப்படிங்கிறதுக்காக தான் என்னோட கேமராமேன் கூட ரூலரோட வந்திருக்காரு. எத்தனை மில்லி மீட்டர் மழை பெய்யுதுன்ட்டு என்ன என்ன என்ன
மறைக்காதீங்க, மறைக்காதீங்க.
ஓகே, ஆமா, மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்ப மக்களோட கஷ்டம் என்னன்னு நம்ம இப்ப கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம். சொல்லுங்க மக்கள், எவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டப்படுறோம். ஆஹ் உங்களை விட கஷ்டப்படல. கேமராவில் தெரியுமா?
ஆஹ் தெரியும் தெரியும்.
சரி,
ஆஹ் இப்போ நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க இந்த மழையில?
இல்ல மைக் போட இல்ல
ஆமா, இந்த இடத்துல பயங்கரமா மழை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கு. எவ்வளவு பொழியுதுன்னா என்னோட தலையில இருக்க இந்த பேக் நனையிற அளவுக்கு மழை பொழிஞ்சிருக்கு. கீழே என் காலு தெரியாத அளவுக்கு மழை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கு. இங்க இருக்க மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் ஆஹ் ஓகே, இங்க இருக்க மக்கள் ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருமே பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக அவங்களோட கஷ்ட நஷ்டம் ஆக அவங்களோட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் என்ன என்ன அப்படின்னு நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கிறோம். சொல்லுங்க, நீங்க நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
சரியா கஷ்டப்படுறோம்.
ஆஹ்
டிவியில வந்தா நல்லா இருக்கும்.
ஆனா இல்ல, அது ரேடியோல தான்.
டிவியில வருமா? ஆ, அப்படியா?
ஆ
ஆ
அப்ப என்னதுக்கு இது கேமரா எல்லாம் வச்சிருக்கீங்க?
அது டிஜிட்டலுக்கு. நீங்க தெரிய மாட்டீங்க, நான் மட்டும் தான் தெரியுமே.
வீட்டை வீட்டை சொல்லிப்பாரு.
என்ன என்ன சொன்னீங்க?
மழையில டிவியில வர எந்த சேனல் இது?
மழையில இப்ப நீங்க எதுவும் வீட்டுக்கு எதுவும் கஷ்டப்படலாம் நீங்களா?
எங்களை விட்டு கஷ்டம் இல்லை, நான் போயிட்டு வரேன்.
நீங்க கஷ்டம்?
இல்ல இல்ல, thank you very much, bye.
ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி.
மழை, சூடான தேநீர், கொப்பிரைட்காரன் யங் கிங்கோட பாடல். இப்ப என்ன பண்ணுவ? நாங்கள் மாத்துவோம்ல. சரி, இப்போ போய் வீடியோ எடுத்து போட்டாச்சு. டிக்டாக்கு போட வேணும். ம், அடுத்து இன்ஸ்டாகிராம், அடுத்து பேஸ்புக்.
என்ன அங்கிள் பண்றீங்க?
தம்பி தெரியாது, இந்த மாதிரி நேரங்கள்ல தம்பி இப்படி போட்டா தான் வைரல் ஆகலாம்.
இங்க பாரா boomer uncle.
Boomer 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 boomer.
தம்பி கொப்பரேட்டா போ.
ஹலோ,
ஹலோமா,
வாரீங்களா? உடுப்பு காய போட்டிருக்கு, மழை பெய்யுற மாதிரி இருக்கு.
அதுக்கு தான் வர சொன்னியா?
ஆமா, வேற எதுக்கு?
சரிம்மா. இல்ல இல்ல, உடுப்பு நாதானமா கழுவுனே, காய போட்டது உனக்கு எடுக்க முடியாதா என்ன?
முடியாதே.
ஏன் முடியாது?
எங்க அம்மா அப்பா என்ன அப்படி வளர்க்கல. நான் கஷ்டப்பட்டு இவ்வளவு நாள் கல்யாணம் பண்ணி உங்க கூட இருக்கதே பெரிய விஷயம்ல.
கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணியாலும் புரியல. சரிம்மா, நான் உடுப்பு கா
அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப மழை பெய்ய போது பத்து நிமிஷத்துல வந்துரும்னு நினைக்கிறேன்.
பத்து நிமிஷத்துல இந்த பிக்மி ஆர்டர் போட்டிருக்க மலைக்கு.
ஐயோ,
சரிம்மா கொஞ்சம் இடம், நான் ஆஃபீஸ்ல இருந்து நிக்கிறேன்.
அதுக்கு
அதுக்குன்னா மாடியில இருக்கு. நான் இங்க இருந்து வீட்டுக்கு வர்றது கூட அரை மணி நேரமா. நீ அப்படியே போனா அஞ்சு நிமிஷத்துல எடுத்துலாமா? எடுத்துறேம்மா.
முடியாது.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சரி நானே வாரேன். வை.
ஆ ஆ வரும்போது போண்டா வாங்கிட்டு வாங்க, நல்ல மழையா இருக்கும். டீ குடிச்சு அப்படியே கொஞ்சம் நெட்ஃபிளிக்ஸ் பார்க்கலாம்.
சரி இப்ப டீயாச்சும் போட்டு வைக்கிறியா?
ஆஹ் அதுவும் நீங்களே வந்து செஞ்சிருங்களேன்.
உன்னை கட்டிக்கிட்டதுக்கு
என்ன?
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இந்த போட் சர்வீஸ் வாடகைக்கு ரெண்ட் விடுறது நீங்க தானே?
ஆ ஆமா, நாங்க தான். என்ன உங்களுக்கு வந்து வெட்டிங் பேக்கேஜா இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது விஷயமா?
வெட்டிங் பேக்கேஜ் இல்ல, ஃப்ரெண்ட் பேக்கேஜ் இல்ல, ஒரு நல்ல பிசினஸ் டீல் ஒன்று இருக்குது. நீங்க ஓகே சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது எனக்கு ஐம்பது,
ஐம்பது ஐம்பதுன்னா புரியல.
ஐம்பது பர்சன்டேஜ், பாதி பாதி ஷேர்ல பாதி பாதி.
சரி, இப்ப என்ன பிசினஸ் கொண்டு வந்திருக்கீங்க அதை சொல்லுங்க.
என்ன இது இப்ப ஃபுல்லா வெள்ளம் இல்லை, இதான் நீந்தி கொண்டு வந்தா இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, விட்டுறோம்.
இது இது என்னது? ஆ ஆ
என்னண்டான்னு இப்ப வந்து மழை சீசன் தானே, நிறைய இடங்கள்ல வந்து இப்ப வெள்ளமா தான் இருக்கு.
ஓகே. ஆ
அப்ப மக்கள் வந்து இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு வந்து பஸ்ல போகிற, அதாவது பம்பலப்பட்டியில இருந்து வெள்ளவத்த போறதுக்கோ அந்த மாதிரி போறதுக்கு வந்து பஸ் விடுகிறார்.
இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கா? ஆ ரைட்டு. ஆ சரி.
ஆனா இப்பதான் மழை இல்லை, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்ல ஃபுல்லா வெள்ளம் வரும்.
ஆ ஆ
வெள்ளம் வந்தா பஸ் வராது, ஓட்டோ வராது, வேன் வராது, ஒன்றும் வராது. அப்பதான் நீங்க வச்சிருக்கிறீங்க இல்லையா இந்த போட், அந்த போட்டு எனக்கு வாடகைக்கு தாங்கும்.
ஆ
நான் அதை போட் சர்வீஸ் சொல்லி நான் இதை ஆப் ஒன்று ஓபன் பண்ணி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் இருக்கிறான், அவன்கிட்ட சொன்னா ஆப்ல போட்டோம்னா நாங்க வந்து வீட்டுக்கே நிற்போம். வீட்டுக்கு வந்து அவன் ஃபுல்லா ஏத்தி போட்டு எங்க ரக்க வருமோ அங்க இறக்கி போட்டு வார காசுல ஐம்பது ஐம்பது. இப்ப பாருங்க, மழை காலத்துல இந்த கல்யாணம் நடக்காது.
ம்.
உங்களுக்கு ட்ரிப்புகள், அட்வைஸ்கள், இப்ப நிலம் சரிவு மண் சரிவுன்னு சொல்லி பதுளைக்கெல்லாம் போக மாட்டாங்க. அப்ப ஃபுல்லா எங்கள் ஏரியா தான் நிப்பாங்க. அப்ப இந்த போட்டை நாங்க வாடகைக்கு விட்டான்னு உங்களுக்கு ஐம்பது எனக்கு ஐம்பது எப்படி?
இப்ப இந்த இந்த கம்பெனிக்கு பேர்லாம் வச்சாச்சா?
ஓ, கப்பல் போனா சேவை, வராத சேவை.
ஐயோ,
பேர் கொஞ்சம் அப்படிதான் திடீர்னு கேட்டா அப்படிதான் வரும் எங்களுக்கு. அவ்வளவு கட் பண்ணி நிக்கல. ஐம்பதுக்கு ஐம்பது சரிதானே? நீங்க இல்லாட்டி அடுத்த ஒரு சர்வீஸ் இருக்கு, யாழ்ப்பாணத்துல இருந்து இந்தியாவுக்கு போற கப்பல் இருக்கு, அதை பிடிச்சு போடுவேன். டீலோ டீல் இல்லையோ?
நான் வேணா எங்கிட்ட பாஸ் கிட்ட பேசிட்டு சொல்லிட்டா?
அப்ப நீ பொஸ் இல்லையே, போடா பொஸ்ஸ கூப்பிடுங்க.
மச்சான், நம்மளாம் செட் ஆகி ரொம்ப நாள் ஆச்சுல, எங்கேயாச்சும் போகணும்டா.
ம் ஆமா. ம்
பிளான் பண்ணி சொல்றேன் என்ன?
ஓகே.
மச்சான், நீ சொன்ன மாதிரியே லொகேஷன் ரெடி, எல்லாரும் வர்றாங்க, அது இதுன்னு எல்லாம் செட் பண்ணிட்டேன். நீ அங்க போயிட்டு நம்ம தங்குறதுக்கு மட்டும் ரெசார்ட் பாத்துரு.
மச்சான் சொதப்பாதடா,
நான் பண்ணவே மாட்டேன். என்னை நம்பினோர் கண்டிப்பா கைவிடப்படுவார்கள். ஆனா இந்த தடவை கிடையாது.
நம்புறேன்.
ஏ மச்சான், உனக்கு சொன்ன மாதிரி இந்த ரெசார்ட் எல்லாம் புக் பண்ணிட்டியா?
ஆமா எல்லாம் ரெடி. பசங்க ரெடி தானே?
பசங்க எல்லாருமே ரெடி. எதுல போறோம்?
ட்ரெயின்ல.
டிக்கெட்டு அப்ப கண்டிப்பா போறோம்.
அதெல்லாம் புக் பண்ணிட்டேன்டா. கண்டிப்பா போறோம்.
போறோம்.
மச்சான், ரெசார்ட் ஓகே தானே?
ரெடிடா.
டிரான்ஸ்போர்ட் பசங்க நான் எல்லாட்டையும் சொல்லிட்டேன், அவங்களுக்கு சொல்லிட்டேன், சின்ன பேக்கா எடுத்துட்டு வாங்க, பெரிய பேக்கெல்லாம் சுமந்துக்கிட்டு எல்லாம் தெரிய முடியாது.
ரெடி சொல்லிட்டேல. ஆமா ரொம்ப கஷ்டம்.
ஆமா, நம்மளே வந்து வாழ்க்கையில முதல் முறையா ஒரு நல்ல விஷயம் பண்ண போறோம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
ஆமா, வாந்தி மாத்திரை, பேதி மாத்திரை, எல்லா மாத்திரையும் ரெடி. நைட்டுக்கு பைட்டுக்கு ம் மஜா பண்றோம்.
மஜா பண்ண. என்னடா ரெட் அலர்ட் வந்திருக்கு, ட்ரெயின் கேன்சல் ஆமே.
ட்ரெயின் கேன்சலா? ஏன்?
என்னமோ பேட் வெதராண்டா.
பேட் வெதர் யாருக்கு? நமக்கா?
தெரியலையே.
என்ன காரணம்?
மழை ஏதோ சரிஞ்சு விழுந்தாண்டா நாங்க போற வழியில.
அது ஏன்டா அங்க விழுது?
தெரியலையே.
போச்சா?
இந்த முறையும் போச்சா?
மாசம் மாசம் ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ண பிளான் பண்ணனேடா. அப்பவே நினைச்சிருக்கணும் புட்டுக்குன்ட்டு.
மத்தவங்கள மாதிரியே பண்ணுவேன்னா அண்ணா பேக்ரவுண்டே மாத்திடுங்க, நாங்க ட்ரிப் போன மாதிரி.
எது கிரிஞ்சா?
யார நம்புறனே தெரில தாசண்ணா.
ஓ
வெளியே ஒரே மழையா இருக்கு, குடை தருவீங்களா?
ஓ குடையோ இருக்கு, உனக்கு தெரியல.
ஆமா ஆமா குடை. ஆனா இருக்குல்ல, தரலாம்ல கொஞ்சம்.
அதான்டா இருக்கு, குடை இருக்கு, ஒன்றுக்கு பத்து கூட வச்சிருக்கேன், உனக்கு தர மாட்டேன்.
அது ஏன்னா இவ்வளவு சிரிச்சுக்கிட்டே நக்கலா சொல்றீங்க?
நக்கல் தம்பி. போன வருஷம் இதே மாசம் இதே திகதி சரியா பன்னெண்டு எட்டுக்கு இதே மாதிரி என்கிட்ட வந்து கூட கேட்ட நீ வெளி இதே மாதிரி இதே உடுப்போறதான் கேட்ட.
ஆ ஆ ஆ இதே மாதிரியா குனிஞ்சு நின்னு கேட்டேன்? ஆ
நானும் பாவமேன்னு சொல்லி இருக்கிற கூட உனக்கு தந்தனா. நீ என்ன பண்ணின? நீ
கொடையை திருப்பி கொடுத்துருப்பேனே அண்ணே.
தந்த. எப்ப தந்த? அடுத்த வருஷம் தந்த. அதாவது இந்த வருஷம் ஆரம்பத்துல தந்த.
சரி தந்துட்டேன்ல.
நான் கூட இல்லாம வெளியே போய் நனைஞ்சு எனக்கு வருத்தம் வந்து டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு செலவழிச்சு எவ்வளவு செலவு தெரியுமே, உனக்கு தரையில கூட.
சரி, குடை இல்லாம நான் நனைஞ்சிட்டு போனேன்னா நான் அடுத்த நாள் நாளைக்கு ஆஃபீஸ் வர மாட்டேன்ல.
ஓ என்ன இவன் ஆயிரத்தை கொஞ்சம் போற இது கொண்டு வராட்டிலும் பரவாயில்ல, வா நானே போட்டு வரேன். இது கர்மம், எடிட்டர் திட்ட போறான். ஆ போ, அப்படியே போ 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 போ, நிக்காத போ.
அண்ணா
சொல்லு உள்ள
ஒரு ஹெல்ப் வேணும்.
என்ன ஹெல்ப் சொல்லு, நான் செஞ்சு தரேன்.
வெளியில செம்ம மழையா இருக்கு.
ஓ பயங்கர மழையம், செய்தி எல்லாம் பார்த்து இல்லை, நீ எல்லாம் போனா நனைஞ்சு போயிடுவா, கரைஞ்சு போயிடுவா, பாத்து.
அது அதனாலதான் கூட இருந்தா இல்ல, நான் மறந்துட்டேன்.
ஓ கூட கொண்டு வரையிலே நீ கொஞ்சம் கொஞ்சம் பொறுப்பு இல்ல. புதுக்குடை இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோ.
Thank you thank you Anna.
கவனமா கவனமா கொஞ்சம் பொறுப்பு. குடை வந்து உனக்கு நனையும் பிள்ளை, நீ குடை பிடிச்சாலும் நனையும். இது இங்கதான் வச்சனா. இந்தா இந்தா ரெயின் கோட் பார்த்து குடையும் படி ரெயின் கோட்டையும் போட்டு போ, நனையாம கவனமா போ, சரிதானே?
Thank you அண்ணா.
ஆ ஓ
ஒ- ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். போன வருஷமும் ஒரு குடம் எடுத்து அதை தொலைச்சிட்டேன்.
<laughs> நீ துளைக்கிறதா இருந்தா இந்த இதயத்தையும் தருவேன், நீ பத்திரமா போ, <laughs> போயிட்டு வா.
அப்ப நான் போயிட்டு வரேன் அண்ணா.
நீயா சொல்லு, உனக்கு தான் ஷாப்பிங் பேக் கொடுத்தனா இல்லை, இப்ப வந்திருக்கிற?
அதான் சொப்பின் பேக் கொடுத்தீங்க, மூணு ரூபா கொடுக்கணும்ல, அதான் திரும்பி வந்துட்டேன்.
மூன்று ரூபாயோ? எனக்கு அதுக்கு மூன்று ரூபா.
ஆ, இப்பெல்லாம் சொப்பின் பேக் கொடுத்தா மூணு ரூபா கொடுக்கணுமாமே.
ஓ ஓ ஓ ஓ ஓ சரி, தந்து போ தந்து போ.